வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராமேஸ்வரத்தை சேர்ந்த மூன்று மீனவர்கள் கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ராமேஸ்வரம் அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினரால் படகு பறிமுதல் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டனர். அதேபோல் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி ராமேஸ்வரத்தை சேர்ந்த பத்து மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்து அவர்களின் இரண்டு படகுகளையும் பறிமுதல் செய்தது. கைது செய்யப்பட்ட பதிமூன்று பேரையும் விடுதலை செய்ய கோரி மத்திய மாநில அரசுகள் இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் இலங்கை அரசு அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஏப்ரல் ஒன்றாம் தேதி இலங்கை நீதிமன்றம் ராமேஸ்வரம் மீனவர்கள் பதிமூன்று பேரையும் விடுதலை செய்தது. விடுதலை செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் பதிமூன்று பேரும் விமானம் மூலம் சென்னைக்கு வந்தனர். மத்திய மாநில அரசுகள் நிதி உதவி செய்யவில்லை என குற்றம் சாட்டினர். அவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் ராமேஸ்வரத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
ஓட்டெலாம் தரமாட்டாங்க.
தரமாட்டேன்னு சொல்கிறாங்க.
பையன் தான் கூட அடிச்சிருக்கா, நாலு லட்சம் வரைக்கும் அடிச்சிருக்கா பையன்.
யாருண்ணா?
பையன் பையன் நாலு
பையனா? எவ்வளோ?
எவ்வளோண்ணே?
லட்சம் நாலு லட்சம் அவர் காசுக்கு நாலு லட்சம், நம்ம காசுக்கு ஒன்றரை லட்சம்.
நாலரை லட்சம். ஆ ஆ
ஒரு ஆள் ஒன்று ஒரு லேபருக்கு
எத்தனை பேர் போனீங்க இங்கேருந்து?
இருபத்தெட்டு பேர்.
இருபத்தெட்டு பேர். இப்போ எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
இப்போ வந்தது வந்து பதினேழு பதிமூணு பேர் வந்திருக்கோம்.
பதிமூணு பேர். ஃபைன் கட்ட காசு இல்லாதனால பதிமூணு பேர்.
அப்படியா? காசு இருந்தால் அவங்க வந்திருக்கலாம், அவங்க கூட வந்திருக்கலாம்.
காசு கட்டினா வரலாம்,
எவ்வளோ எவ்வளோ கட்ட சொல்கிறாங்கண்ணா?
ஒன்றரை லட்ச ரூபா.
ஒரு ஆளுக்கா?
ஒன்றரை லட்சம். அவ அவங்க காசுக்கு நாலு லட்சம் ரூபா,
அவங்க நாலு லட்சம், நாலு லட்சம் ரூபா, நாலரை நாலு லட்சம்.
நாலு லட்சம் அவங்க காசுக்கு.
எத்தனை பேருக்கு? ஓ, அவங்க காசு.
அவங்க நம்ம காசுக்கு வந்து ஒன்று நாற்பது வந்து நாற்பது
ஒரு ஆள் கட்டினா தான் விடுவாங்க.
கட்டினா ஃபைன் கட்டினா வரலாம்.
அப்போ கவர்மெண்ட்லாம் வந்து உங்களுக்கு கூப்பிட்டு வரலையா?
கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் எங்களுக்கு ஒன்றும் பார்க்கல.
சரி, இப்போ அவங்க எல்லை தாண்டி உங்களை மீன் பிடிக்கிறதா சொல்றாங்கல்ல, அது அப்படிதான் நடக்குதா, இல்ல அவங்க வேணும்னே நம்ம மீனவர்களை பிடிக்கிறாங்களா?
தாண்டி கட்சி வரையில சொல்லி பண்ணி நடக்க சம்பவம் ரைட்டில் ஏதாவது போகலாம், அதெல்லாம் செஞ்சாங்க. இருந்தாலும் ரொம்ப ஓவர்.
இப்போ அவங்க அங்கே நீங்களாம் ஃபைன் கட்டிட்டீங்க.
நான் பயன் கட்டி வந்தேன்.
உங்கள் வீட்டிலேருந்து கட் உங்கள் வீட்டிலேருந்து காசு கொடுத்து கட்டியிருக்காங்க.
ஏதோ நகை அடமானம் வச்சு தான் நாங்கள் வெளியே வந்தோம். இனிமேல் அதை மீட்டு இனிமேல்
அப்போ கவர்மெண்ட்டு வந்து மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து கூப்பிட்டு வரேன் கூப்பிட்டு வரேன்.
மத்திய அரசுலாம் இங்கே கண்டிக்கிறது மீனோட மீனாக கண்டிக்கிறது.
புதுச்சேரியில் முன்னூற்றி ஐம்பத்தி ஓரு பார்கள் மற்றும் உணவகத்துடன் கூடிய பார்கள் இயங்கி வருகின்றன. இவற்றில் பல பார்கள் தங்களது பார் லைசன்ஸ்களை புதுப்பிக்காமல் இயங்கி வந்தன. கலால் துறையினர் பார்களில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். முத்தியால்பேட்டை, காந்திவீதி பகுதிகளில் லைசன்ஸ் புதுப்பிக்கப்படாமல் பதினான்கு பார்கள் இயங்கியது தெரிந்தது. இந்த பார்களுக்கு கலால் துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். மேலும் புதுப்பிக்கப்படாத லைசன்ஸ்களை இன்று மாலைக்குள் புதுப்பிக்க வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர். கோவை, திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் கூலி உயர்வு கேட்டு தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேலை நிறுத்த போராட்டத்தால் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பை இழந்துள்ளனர். தினமும் முப்பது கோடிக்கு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. சோமனூர், அவினாசி, தெக்கலூர், பெருமாநல்லூர் மற்றும் புதுப்பாளையம் ஆகிய சங்கங்கள் இணைந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தனர். பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் கலெக்டர் கிறிஸ்துராஜ் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
திருப்பூர் மேயர் தினேஷ்குமார், தொழிலாளர் நலத்துறை கமிஷனர்கள் சாந்தி, பிரேமா மற்றும் கைத்தறித்துறை உதவி இயக்குநர் கார்த்திகேயன் ஆகியோர் பங்கேற்றனர்.
கோவை திருப்பூர் மாவட்ட விசைத்தறி அமைப்பு கூட்டமைப்பின் சார்பிலே கடந்த பதினைந்து மாதங்களாக எங்களுக்கு ஒரு நியாயமான கூலி உயர்வு வேண்டி தமிழக முதல்வர், மாவட்ட அமைச்சர்கள், மா கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர், தொழிலாளர் நலத்துறை உள்ளிட்ட அதிகாரிகளை நாங்கள் பலமுறை நேரில் சந்தித்து மனுக்கள் வாயிலாக அளித்ததன் பயனாக இதுவரை எட்டு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. எட்டு பேச்சுவார்த்தையிலும் ஜவுளி உற்பத்தியாளர் யாரும் கலந்து கொள்ளாத சூழலால் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் எங்களுடைய கோவை திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் விசைத்தறிகள் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டுள்ளன. இதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் எங்களை அழைத்து கூலி உயர்வு சம்பந்தமாக பேசினார். அதைத் தொடர்ந்து கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களின் அழைப்பின் பெயரில் இன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூலி உயர்வு சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கோவை மா திருப்பூர் மாநகர மேயர் தினேஷ்குமார் அவர்களும் கலந்து கொண்டனர். மாவட்ட மாநில அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் எங்களது தொலைபேசியில் கலந்து கொண்டு பேசினார். விரைவில் ஓரிரு தினங்களுக்குள் இது ஜவுளி உற்பத்தியாளர்களுடன் கலந்து நல்லதொரு முடிவை தெரிவிப்பதாகவும் அவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டு இரண்டு நாட்களாக ஜவுளி உற்பத்தியாளர்கள் பேசி வருவதாக மாவட்ட ஆட்சியர்கள் உறுதியளித்ததன் பேரில் ஓரிரு தினங்களுக்குள் ஒரு நல்ல முடிவு ஏற்படும் என்ற நம்பிக்கையில் தமிழக முதல்வர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து இந்த ஒன்றரை லட்சம் விசைத்தறிகளுக்கும் நியாயமான கூலி கிடைக்கும் என்ற வகையில் எங்களுக்கு நாளை நடைபெற இருந்த உண்ணாவிரத போராட்டத்தை மட்டும் தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். எங்களுடைய வேலை நிறுத்தம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஜவுளி உற்பத்தியாளர்களுடன் தொடர்பு கொண்டு பேசி வருகிறார். ஒரு சில பகுதியில் உயர்வுக்காக அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில பகுதியில் மட்டும் இரண்டு ஒரு நாள்களில் அவர்கள் கலந்து முடிவெடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். அந்த பேரில் எங்களுக்கு விரைவில் ஒரு நல்ல உயர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை மட்டும் தற்காலிகமாக வாபஸ் பெற்றுள்ளோம். இந்த மாதிரி இப்ப கிட்டத்தட்ட எங்களுக்கு நம்பி இருக்கிற இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு இழந்துள்ளோம். எங்களுக்கு பகுதியில் தினசரி முப்பது கோடி காடா துணிகள் உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளது. எங்கள் விசைத்தறியாளர் அனைவருமே வருமானம் இல்லாத சூழலில் உள்ளோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு போலீசார் போதைப் பொருட்கள் தடுப்பு சோதனையில் ஈடுபட்டனர். ஆற்காடு அருகே ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த மூன்று பேர் காரில் கஞ்சா மூட்டைகளை கடத்தி வந்தது சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் ஒரு கார் மற்றும் நூற்றி இருபது கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இதேபோல் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் அறுபது கிலோ கஞ்சாவை கடத்தி வந்தனர். அவர்களையும் போலீசார் கைது செய்தனர். ராணிப்பேட்டையைச் சேர்ந்த குமரேசன் என்பவர் ஓட்டி வந்த காரில் முப்பது கிலோ கஞ்சா இருந்தது. அவரை கைது செய்த போலீசார் மூன்று இடங்களில் இருநூற்றி பத்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து ஆறு பேரையும் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடத்தில் ஆலிசன் இந்தியா டிரான்ஸ்மிஷன் இந்தியா நிறுவனத்தின் புதிய விரிவாக்க தொழிற்சாலை பகுதியினை தமிழக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா துவக்கி வைத்தார். தொழிற்சாலையை பார்வையிட்ட அமைச்சருக்கு தலைமை செயல் அதிகாரி டேவிட் கிராசி ஓசி செயல்பாடுகளை விளக்கினார்.
எதிரணியில் இருக்கும் சில தலைவர்கள் இப்படி பொய் செய்திகளை பரப்புவது ஒரு ரொம்ப கீழ்த்தரமான வேலை அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவர்கள் எப்ப வேணா என்ன போன் போன் பண்ணி கேட்கலாம், எப்ப வேணா எனக்கு போன் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஆகுதான்னு தயவு செய்து செக் பண்ணிக்கோங்க எங்ககிட்ட. அந்த மாதிரி வர வர ஒரு முக்கியமான முதலீடுகளை இந்தியாவில வர முதலீடுகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரும்னு இல்லை. ஆனா நாம முடிவு பண்ணோம், நம்ம ஊருக்கு நம்ம தலைவர் வந்து எந்த இடத்துல யாருக்கு என்ன வேலை வாய்ப்பு கிடைக்குது, எப்படிப்பட்ட முதலீடு, அந்த முதலீட்டு மூலமா இங்க ஏற்கனவே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு என்ன பிளஸ் கிடைக்குது. இப்ப ஆலிசன் இருக்கு எடுத்துக்கோங்க, ஆலிசன் ஏற்கனவே இங்க இருக்காங்க. இவங்களோட லோக்கலைசேஷன் எவ்வளவுன்னு பாருங்க. இவங்க எவ்வளவு அவங்க இங்க வெளிநாட்டுல வரல ஒரு ரெண்டாயிரம் டாலர் கொடுத்த ஒரு பார்ட் வெளில வாங்குறாங்க. இன்னைக்கு லோக்கலைஸ் பண்ணிட்டு ரெண்டு இருநூறு டாலருக்குள்ள வாங்குறாங்க. பத்து பத்து மடங்கு கம்மியா லோக்கலைஸ் ஆயிருக்கு. நம்ம ஊர்ல அதே குவாலிட்டி. ஏன் இன்ஃபேக்ட் இவங்க என்ன சொல்றாங்கன்னா யூரோப்ல இருக்கிற குவாலிட்டியோட பெட்டரா தமிழ்நாட்டுல கிடைக்குதுங்க. இதுதான் என்ன எப்படி நீங்க பண்றீங்கன்னு தெரியலன்றாங்க. சோ அப்படி உலகமே கொண்டாடிட்டு இருக்கு. உலகமே தமிழ்நாட்டோட இந்த வளர்ச்சியை, தமிழ்நாட்டோட தொழில் திறனை, தமிழ்நாட்டோட மக்களோட திறனை, தமிழ்நாட்டோட டேலண்ட எது திராவிட மாடல் அரசாங்கங்கள் இப்போ ஏறத்தாழ நூறு ஆண்டுகளாக வர வளர்த்து எடுத்திருக்கும் இந்த தமிழ்நாட்டோட டேலண்ட உலகமே கொண்டாடிட்டு இருக்கு. உலகத்துல இருக்க எல்லா முதலீட்டாளர்களும் இங்க படையெடுத்து வராங்க. இங்க இருந்து இந்த மாதிரி நேரத்துல உங்களால எதுவும் இந்த இந்த நாட்டுக்கு பிரயோஜனமா இல்லாட்டியும் தயவு செய்து இந்த மாதிரி பொய் செய்திகளை பரப்பாதீங்கன்றது என்னோட என்னோட தாழ்மையான கோரிக்கை. இதை தயவு செஞ்சு எப்ப வேணா யாராக இருந்தாலும் எதிரணியில் இருக்கும் யாராக இருந்தாலும் எனக்கு போன் பண்ணி டைரக்டா கேளுங்க, இல்ல எனக்கு நீங்க சொல்லுங்க, நானே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த மாதிரி செய்திகளை பரப்பி வர முதலீடுகளை வேற எங்கேயா திசை திருப்பு வேலையை யாரும் செய்யக்கூடாது. எங்களுக்கெல்லாம் இப்ப என்ன சந்தேகம் வச்சா தொடர்ந்து இப்படியே பேசிட்டு இருக்காங்களா, இப்ப இவங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சலான்னு ஃபர்ஸ்ட் யோசிச்சோம். இப்ப யோசிக்கும் போது பார்த்தா இதெல்லாம் எதுக்கு இப்படி பண்ணாங்க யோசிச்சா, அப்ப ஒருவேளை வேற யாரோடைய கோட்டை கூட்டணியில இருக்காங்களோ, இது தமிழ்நாட்டுல வர முதலீடுகளை வேற ஏதாவது மாநிலத்துக்கு ஒரு சில பேர் செய்யறாங்களே அவங்களோட கூட்டணியில இருக்கிறனால ஒருவேளை அந்த மாநிலங்களுக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாங்களோன்ற அளவுக்கு யோசிக்கிறேன். இப்படி இருந்தா தயவு செஞ்சு இன்றோடு அதை நிறுத்த வேண்டும். மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் ஆட்சியில் முதலீட்டாளர்களின் முதல் முகவரியாக தமிழ்நாடு திகழ்கிறது, திகழும் என்றென்றும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கும்.
புதுச்சேரி மாநில அதிமுக பொதுச் செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் ஸ்மார்ட் சிட்டி திட்டப் பணிகளில் ரூபாய் பதினாறு கோடி ரூபாய் வீணடிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டதால் அதிகாரிகளிடமிருந்து பணத்தை திரும்பப் பெற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
பணியை செய்வதற்கு ஸ்மார்ட் சிட்டி முகவை அவங்க இருக்கிறாங்க. அவங்க அவங்களே நேரடியாக அவங்களுடைய கட்டுப்பாட்டில் பொறுப்பு தான் அதை செஞ்சிருக்கணும். ஆனால் இவங்க பல்வேறு துறைகளில் வந்து இந்த பணத்தை பிரித்து கொடுத்து அவங்கவுங்க அவங்கவுங்க தனித்தனியாக நீங்கள் வந்து பணி செய்யணும்னு சொல்லும்போது இந்த திட்டத்தில் வந்து பல்வேறு முறைகேடுகளும் ஊழல்களும் மக்களுடைய வரி பணம் திட்டமிட்டு வீணடிக்கப்பட்டது. இதுல வந்து மாண்பு முதலமைச்சர் கூட இந்த நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கொடுக்கல, மனநிறைவு கொடுக்கலன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்தார். அது அது உண்மை. அது ஏன்னா முதலமைச்சர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த நீங்க நீங்க பாத்தீங்கன்னா பல திட்டங்கள், அதாவது குமர குமரகுரு அடுக்குமாடி அடுக்குமாடி கட்டடத்துல முறைகேடு, அண்ணா திடல் புனரமைப்புல முறைகேடு, அதே போன்று வந்து இந்த புதிய பஸ் நிலையம் அது வந்து புனரமைப்புல மிகப்பெரிய ஊழல் அதுல. அதே போன்று வந்து ஒருங்கிணைந்த கட்டுப்பா கட்டுப்பாட்டு மையம் நூத்தி இருபது கோடி ரூபாய் செலவுல வந்து வருவாய்த்துறை கொடுத்துறீங்க. அவங்க எங்கெங்க சிசிடிவி கேமரா வைக்கிறாங்க, என்ன வைக்கிறாங்க தெரியல. அவங்களுக்கு இது வந்து முன் அனுபவம் பெற்றவங்களாம் கூட தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு கம்பெனியை கூட்டு நூத்தி இருபது கோடி ரூபாய் வேலைக்கு வந்து நீங்க வந்து பணியை வச்சு பணியை கொடுத்துட்டீங்கன்னா யாருடைய பணம் இது? இது மக்களுடைய வரி பணம். டெல்லி முதலமைச்சர் மீது பிஜேபி வந்து வழக்கு போட்டுக்குது. என்னதான் போட்டுறாங்க? மக்களுடைய வரி பணத்தை அவர் வீணடிச்சார்னு போட்டுறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்மார்ட் சிட்டில மட்டும் கிட்டத்தட்ட பல நூறு கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணத்தை தொடர்ந்து இங்க இருக்கின்ற அதிகாரிகள் வீணடித்துள்ளனர். திட்டமிட்டு வீணடித்து அதுல வந்து ஒரு முறைகேடு நடந்துக்குது. இந்த இப்படிப்பட்ட முறைகேடுகளுக்கு வந்து முதலமைச்சர் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை மட்டும் சட்டமன்றத்தை தெரிவிச்ச பத்தாது, தவறு செஞ்ச அதிகாரிகள் மீது ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களும் மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்களும் ஒரு உரிய விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று நாங்க வந்து கேட்டுக்கிறோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அரவிந்தர் வீதியிலிருந்து இந்த திப்ராப்பேட்டை வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு கல்வெட்டுக்கு இது பாலம், சின்ன சின்ன பாலம். இந்த பாலம் எல்லாம் வந்து இந்த இந்த பாலம் கூட வந்து பன்னெண்டு வருஷம் இந்த நான் போட்ட பாலம் இது. பன்னிரெண்டு ஆண்டுக்கு முன்பு போடப்பட்ட பாலத்தை இடிக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க இடிச்சிட்டு உயரமா கட்டிடுறீங்க, எதுவுமே இல்லை. இங்க பாருங்க, இந்த பாலம் நீங்க இடிக்கிறீங்க, அதே பைப் லைன் அதே தான் இருக்குது, அதே உயரம் தான் இருக்குது. நீங்க ஏன் இதை ஏன் செய்றீங்க? பதினாறு கோடி ரூபாய் இதுக்கு செலவு இருக்கு. இதுக்கு எவ்வளவு? பதினாறு கோடி ரூபாய் இதுக்கு செலவு. மக்களுடைய வரி பணத்தை நீங்க வீணடிக்கிறீங்க. அதாவது இந்த பணத்தை வச்சுக்கொண்டு என்ன செய்யணும் என்பது கூட புரிந்து கொள்ளாம, ஒரு வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாம ஏதோ ஒரு கண்ட திட்டத்துக்கு இந்த பணத்தை போட்டு மக்களுடைய வரி பணத்தை வந்து குறுக்கு வழியில கொள்ளடிச்சு போறதுக்கு வந்து இதுக்கு பேர் வந்து ஒரு கவர்மெண்டா.
புதுச்சேரி கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் போலீசாரை கண்டித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி போராட்டம் நடத்தினார். இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். இதனை கண்டித்து சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், பொதுமக்களுக்கு இடையூறாக போராட்டம் நடத்தும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என குற்றம் சாட்டினார்.
இந்த அரசுக்கு எதிர்ப்பாக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவங்க வேற எங்கேயும் டவுனில் வச்சு போராட்டம் பண்ணிட்டோம், யார்கிட்ட வேணா போராட்டம் பண்ணலாம். அது என்னுடைய தொகுதியிலே அந்த போராட்டத்தை அரங்கேற்றதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இதெல்லாம் அந்த அரசு வேடிக்கை பார்த்து இருக்குதுன்னு நினைச்சாங்கன்னா மேலும் அவருக்கு எச்சரிக்கையாக விடுக்க விரும்புகிறேன். உண்மை ஏதேனும் தவறு ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பேற்க அந்த அரசு தயாராக இருக்கிறது. அதை விடுத்து இது போன்று மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற வகையில் தொடர்ந்து ஈடுபடுவதால் அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் துணைநிலை ஆளுநரும் கோரிக்கை வைப்பேன். ஏன்னா எங்கள் முதலமைச்சர் எல்லாரும் மன்னிச்சு மன்னிச்சு விடுவார், நடவடிக்கை எடுக்க மாட்டார். இந்த விஷயத்தை இது போனோம்னா பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. இரண்டு மணி நேரம் ஒரு தேசிய நெடுஞ்சாலை பாதிப்பு என்பது பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. சரி, அப்படியே ஏதோ காவல்துறை தவறான ஒரு நடவடிக்கை எடுத்து விட்டதுன்னா இது எல்லாமே அந்த காவல்துறையில் அவர் சொன்ன மாதிரி நாராயணசாமி சொன்ன விதத்துக்கே நான் வரேன். அங்கே எல்லாம் வீடியோ பதிவு இருக்குது. அந்த வீடியோ பதிவு வந்து ஆய்வு பண்ணட்டும், டிஜிபியோ மற்ற அதிகாரிகளோ ஆய்வு பண்ணட்டும். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க ஒரு ஒரு நூறு மேற்பட்ட போலீஸ் அங்கே இருக்கிறாங்க. இப்போ பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொள்கின்ற இது போன்ற நிகழ்வுகளுக்கு காவல்துறை இனிமேல் அனுமதி வழங்கக்கூடாது. அப்படி மீறி அவர்கள் வருவார்கள், அவர்கள் கைது செய்து அவர்களுக்கு விடுப்பு இல்லாத வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றேன். அவங்க நேற்று யாராக இருந்தாலும் அவங்க மேலே வந்து பெயில் இல்லாத ஜாமீன் இல்லாத வழக்கு உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். அப்போ இதுபோல் இங்கே மிரட்டுகின்ற தொழில் ஒவ்வொரு காவல்துறை காவல் நிலையத்துக்கும் சென்று மிரட்டுகிறார்கள். சட்டம் ஒழுங்கு புதுச்சேரியில் எவ்வாறு பாதுகாக்கப்படும்? அப்போ காவல்துறை அதிகாரிகள் எப்படி வந்து ஃப்ரீயாக பண்ணுவாங்க? அப்போ கஞ்சா வித்தவன், அந்த சிறுமியல் பாலியல் பலாத்கார வழக்கில் இருக்கிறவன், அந்த ஆனந்தன்றவன், பாலா சம்பத், இந்த மூணு பேருமே பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து சிறைசாலையிலேருந்து வந்தவங்க. ஒரு டேர்தல் நம்ம ஊருக்கு வந்திருக்கிற சுற்றுலா பயணிகளை மிரட்டி இருபத்தி ஏழாம் தேதி மூன்று இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்கு இது நடக்குது இந்த நிகழ்வு. அப்போ இதுக்கு இந்த குற்றங்களுக்கெல்லாம் நாராயணசாமி அவர் சட்ட அவருடைய கட்சியும் துணை போகிறதா என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். எதற்கெடுத்தாலும் மக்களை திசை திருப்புகின்ற போராட்டங்களை இது மாதிரி தொடர்ந்து நடத்துகிறானால் உண்மைக்காக எந்த போராட்டம் வேணாலும் நடத்தலாம், அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம்.
விருதுநகர் மேலத்தெரு குடியிருப்பு அதிகம் குடிசைகள் நிறைந்த பகுதி. இங்கு அதிகாலை பயங்கர சத்தத்துடன் தீ விபத்து ஏற்பட்டது. தீ அடுத்தடுத்து இருந்த தகர செட்டுடன் கூடிய குடிசை வீடுகளில் பற்றி எரிய துவங்கியது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலும் எரிந்து சேதமானது. தீ விபத்து ஏற்பட்டவுடன் குடியிருப்புகளில் தூங்கிக் கொண்டிருந்த பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. மூன்று தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்து குறித்து விருதுநகர் போலீசார் விசாரணை நடத்தினர். ராஜா என்பவரது வீட்டில் சிலிண்டர் கசிவால் தீ விபத்து ஏற்பட்டு அடுத்தடுத்த வீடுகளில் தீ பரவியது தெரியவந்தது. விருதுநகர் நகராட்சி மற்றும் மின்வாரிய ஊழியர்கள், வருவாய்த்துறையினர் தீ விபத்தினால் சேதமடைந்த வீடுகளை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.